சைதை தொகுதி மக்களின் சார்பில் 2018 ஜனவரியில் அவரிடத்தில் நாம் வைத்த கோரிக்கை, மாண்புமிகு udhayanithi stalin அவர்களே, திரைத்துறையில் இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள், மக்கள் உங்களை நேசிக்கிறார்கள், அரசியலில் உங்களுடைய பங்களிப்பு வேண்டும் என்று விரும்பி வேண்டி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மேடையிலிருந்து நீங்கள் இறங்கும் போது அரசியலில் நான் முழுமையான அரசியலில் ஈடுபடுவேன், முழு நேர அரசியலில் ஈடுபடுவேன் என்கின்ற உறுதியை நீங்கள் தெரிவித்துவிட்டு இந்த மேடையில் இருந்து இறங்கினால் நன்றாக இருக்கும் என்று சொன்னேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர் பேசும்போது சொன்னார், சுப்பிரமணி மேடையிலிருந்து இறங்கும் போது அரசியலில் முழுமையான அரசியலில் ஈடுபடுவேன் என்று சொல்லிவிட்டு இறங்க வேண்டும் என்று சொன்னார். நான் முடிவெடுத்து விட்டே இந்த மேடையில் ஏறி இருக்கிறேன், நான் முழுமையான அரசியலில் ஈடுபடுவது என்று. அந்த வகையில் இந்த சைதாப்பேட்டைக்கு அந்த பெருமையும் உண்டு.